ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மில்க் மெய்டு வந்து நல்லா இருக்குது. பட் என்ன அப்படின்னா, இந்த டின்னோட அந்த விளிம்புகள்லாம் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணும்போது ரொம்பவே ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும்.
தெரியுதா?
ஸோ இன்றைக்கி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் இப்படி விளிம்புகள் உள்ளெல்லாம் ஓரத்தில் நம்ம க்ளீன் பண்ணி எடுப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் இந்த பெருவிரலில் கொஞ்சம் ஆழமாக கிழிச்சிட்டு, நான் மெதுவாக தான் பண்ணேன், பட் அது ஆழமாக ஆகிப்போச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏன் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்னா, இது வந்து ஒரு நாய்க்குட்டியோ பூனைக்குட்டியோ வந்து வாயை வச்சிடக்கூடாது. அப்படியே வாய் வச்சாலும் பாவம் அதுக்கு நாக்கெல்லாம் வெட்டிடும். அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி நீங்களும் மில்க் மெய்டு யூஸ் பண்ணிங்கன்னா நீங்களே ஹேண்டில் பண்ணுங்கள், பிள்ளைங்க கிட்ட கொடுக்காதுங்க. ஹேண்டில் பண்ணிவிட்டு அதை வாஷ் பண்ணி உங்கள் டஸ்ட்பினில் போட்டுருங்க. வெளியிலலாம் போட்டிங்கன்னா ஒரு வேளை அனிமல்ஸ் ஏதாவது அதை நக்கி வந்து என்ன ஆயிரும்னா அதனுடைய நாக்கு வந்து பாதிக்கப்பட்டுரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் லைக் பண்ணுறதுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக நான் போடலை. உண்மையிலே இப்போ நடந்த இன்சிடெண்ட்டு தான். ஸோ அதனால் ஒருவேளை எனக்கு மாதிரி மற்றவங்களுக்கும் நடந்திருக்கும், நடக்கக்கூடாது, அதுக்காக தான் நான் இந்த அவேர்னஸ் வீடியோவை போட்டிருக்கேன். Thank you.